வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது பச்சை மொச்சப்பயிறு கார்லிக் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம் சமையல் குறிப்பில் இன்றைக்கி ஒரு சுவையான தொடுகறி தான் பார்க்க போகிறோம். பச்சை மொச்சப்பயிறு கார்லிக் கூட்டு. அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 3 டீஸ்பூன் பாசிப்பருப்பு, பச்சை மொச்சப்பயிறு 1 கப், கார்லிக் பூண்டு நல்லா நீள நீள நீளமாக நறுக்குனது ஒரு 1/4 கப் எடுத்து வச்சுருக்கிறேன். இது தவிர மஞ்சள் தூள், உப்பு, பெருங்காயம் சேர்ப்போம். இதுக்கு தேவையான ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடுறேன். தேங்காய், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சீரகம் இதை முதல்ல அரைச்சிட்டு வந்துடுறேன். அடுப்பில் ப்ரெஷர் பேன் வச்சு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் 1 ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துறேன். இந்த பாசிப்பருப்பை இதுலேயே சேர்த்துறேன். ஊற வச்ச மொச்சப்பயிறு 1 கப், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், பெருங்காயம் அது ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துறேன். இதுக்கு தேவையான உப்பு, பூண்டு நறுக்கி வச்சது ஒரு 1/4 கப் அளவு இதில் அப்படியே சேர்க்குறேன். இந்த பூண்டு வந்து வதக்க வேண்டாம், ஏன்னா வதக்கிறப்போ அதோட ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் இப்படி வேக வைக்கிறப்போ அந்த ஃப்ளேவர் வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளேவரே இருக்காது, எதுவும் வாசனையே தெரியாது, ரொம்ப லைட்டாக தான் இருக்கும் தெரிஞ்சாலுமே. இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை சேர்த்துடலாம். தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம் அரைச்சி இதில் சேர்த்துட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க இது வரைக்கும் நம்ம Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இந்த குக்கரை வந்து இப்போ மூடி வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேம் அந்த மாதிரி வச்சு ஒரு 4-5 சவுண்டு வர விடுறேன். இப்போ இது வேறு எதுவுமே செய்ய வேணாம், அப்படியே நம்ம வந்து தாளிச்சும் போட்டாச்சு. இதுக்கு சேர்க்க வேண்டிய எல்லாமே சேர்த்துட்டோம். அதனால் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து விசில் போட்டுடலாம். இதை மூடி குக்கரில் மீடியம் ஃப்ளேமில் 5 சவுண்டு வர விட்டுருந்தேன். இப்போ அதை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. திறந்து பார்க்கலாம். சூப்பராக நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. கன்சிஸ்டன்சி பார்த்துக்கலாம். வேணும்னா நம்ம கொஞ்சம் வெந்நீர் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட கொஞ்சம் க்ரீம் இருக்குது, அதை நான் இந்த கூட்டோடு சேர்த்து கிளறி விட்டுறேன்.
கன்சிஸ்டன்சி நல்லா கரெக்டாக இருக்குது. நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கார்லிக் வந்து அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப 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 மைல்டாக தான் இருக்கும். சாப்பிட்றப்போ ஒன்றும் பெரிய வித்தியாசம் தெரியாது. இந்த பாசிப்பருப்பு வந்து கொஞ்சம் போல் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அதுக்கு கொஞ்சம் ஒரு நல்லா பைண்டிங் ஆகணுங்கிறதுக்காக. நல்லா நல்லா எல்லாமே நல்லா பிளெண்ட் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து பரிமாறிடலாம். நல்ல ஹெல்த்தியான டேஸ்டியான பச்சை மொச்சப்பயிறு கார்லிக் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதம், ரசம் சாதம், புளிக்குழம்பு சாதம் எல்லாத்துக்கும் நல்லா மேட்ச் ஆகும். ஒரு ஒன் பார்ட் குக்கிங்காகவே அழகாக செஞ்சிடலாம் இதை. நீங்களும் செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.